بسم الله الرحمن الرحيم.
இன்றைய வியாபாரிகளுக்கு சிறந்த முன்னோக்கியாக நாம் இவரை எடுத்துக்கொள்ளும் அளவுக்கு வியாபாரத்தில் அத்துணை நேர்மையும் நற்பண்பையும் கொண்டிருப்பவர். ஏழை எளியோர் தேடி வந்தால் புன்முறுவலோடு உதவி புரியும் மிகச்சிறந்த குணங்களை கொண்ட இவர் ஈராக்கின் கூஃபா என்னும் நகரில் ஹிஜ்ரி 80ஆம் ஆண்டு பிறந்தவர். இவர்தான் Imam Abu Hanifa அன் நுஅமான். இவரின் பெயரால் அழைக்கப்படும் மதுஹபுகள் இந்தியாவின் துணைக்கண்டம், துருக்கி, ஆப்கானிஸ்தான் மற்றும் மத்திய ஆசியாவின் பல பகுதிகளிலும் பரவி நிற்கின்றன. இவர் சில நபித்தோழர்களிடமும் நபித்தோழர்களுக்கு பின் மார்க்க அறிஞர்களாக வந்தவர்களிடமும் நேரடியாக கல்வி கற்கும் வாய்ப்பை பெற்றிருந்தார். இவர் நேர்வழி பெற்ற அந்த நபித்தோழர்களின் இரண்டாவது சந்ததியில் பிறந்த சிறப்பிற்குரியவராவார். இன்றைய ஃபிக்ஹு என்று அழைக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்க விளக்க சட்டங்களை முதன் முதலாக தொகுத்தளித்த பெருமை Imam Abu Hanifa அவர்களையே சாரும். இவற்றை இவர் குர்ஆன் மற்றும் சுன்னாவின் ஆதார ஒளியில் திரட்டினார்கள். தனக்கு கிடைத்த அறிவை மற்றவர்களுக்கும் எத்தி வைப்பது நன்மையான கூலியை தரும் என்றும் அது ஒவ்வொரு மூமினின் கடமை என்பதை உணர்ந்திருந்த அவர்கள் காலையிலும் மாலையிலும் பள்ளிவாசலில் வைத்து மார்க்க கல்வி அளித்தது போக மீதமுள்ள நேரத்தில் அவர் ஒரு வெற்றிகரமான வியாபாரியாக விளங்கினார். வியாபாரத்தில் தனக்கென்று ஒரு தனி முத்திரையை பதித்தார். அவருடைய வியாபாரம் எவ்வகையில் நேர்மையாக இருந்தது என்றால், அவரது கடைக்கு வந்த ஒரு பெண் தனது பட்டுப்புடவையை விற்றுத் தருமாறு வேண்டி கேட்டார். அவரும் அதனுடைய விலை 100 திரகம் என்பதை கேட்டறிந்த அவர் அந்த பெண் முன்னே 500 திரகங்களுக்கு அந்த புடவையை விற்று கொடுத்தார். வியாபாரத்தில் அத்துணை வல்லமையை அவருக்கு அல்லாஹ் வல்ல இறைவன் அவரது நேர்மைக்காக பரிசளித்திருந்தான். மற்றும் ஒருமுறை அவரது வியாபார பங்குதாரரிடம் ஒரு குறிப்பிட்ட துணியை காட்டி, இதில் சில குறைபாடுகள் உள்ளன, இதை விற்க வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். ஆனால் பங்குதாரரோ ஏதோ மறதியில் அதை விற்றுவிட்டார். இதனால் அந்த தவறிலிருந்து விடுபட அன்றைய வியாபாரம் முழுவதையும் தானமாக வழங்கியதோடு அந்த தொழில் பங்குதாரரை தன் தொழிலிலிருந்து நீக்கியும் விட்டார் அந்த உத்தம மனிதர். அவருடைய வியாபாரத்தின் மூலம் கிடைக்கும் லாபங்களை ஆசிரியராக பணியாற்றிய அவர் உதவி தேவைப்படக்கூடிய மாணவர்களுக்கு கல்விக்காக உதவியும் அவர்களது கவனத்தை கல்வியில் செலவிடவும் வைத்தார். இதனால் அவரால் மாணவர்களை மட்டுமல்ல மிகச் சிறந்த மார்க்க அறிஞர்களையும் உருவாக்க முடிந்தது. இவரது தாராள குணம் நகரெங்கும் அறிந்த ஒன்று என்பதால் மக்கள் தங்களது தேவைகளுக்கு அவரை பயன்படுத்திக் கொள்ளும் அளவுக்கு மிகச்சிறந்த மனிதராக இருந்தார். இவருடைய நற்குணத்திற்கு ஒரு உவமை சொல்ல வேண்டுமென்றால், ஒரு மனிதர் அபு Hanifa அவர்களை கண்டவுடன் ஓடி மறைந்தார். உடனே அபு Hanifa அவர்கள் அவரை அழைத்து, ஏன் என்னை கண்டவுடன் ஓடி மறைகிறீர்கள் என்று வினவ, அவர், நான் உங்களிடம் 10,000 திரகம் கடன் வாங்கி அதனை கொடுத்த தவணைக்குள் அடைக்க முடியவில்லை, அதனால்தான் ஓடி மறைந்தேன் என்றார். உடனே அபூ Hanifa அவர்கள் அவரது கடனை ரத்து செய்து, உங்களுக்கு சிரமம் கொடுத்து விட்டேன், உங்கள் உணர்வுகளை துன்புறுத்தி விட்டேன், என்னை மன்னிக்கவும் என்று கடன் வாங்கிய மனிதரை நோக்கி கடன் கொடுத்த மனிதர் மன்னிப்பு கேட்டார். இத்தனை பெரிய செயல் மார்க்கத்தை முழுமையாக புரிந்து அல்லாஹுவின் கட்டளையை புரிந்து நடக்கும் ஒருவரால் மட்டுமே முடியும். மேலும் பதவி என்றால் பாதாளம் வரைக்கும் செல்லும் இந்த அற்ப மனிதர்கள் வாழும் உலகத்தில் எங்கே தான் தவறிழைத்து விடுவோமோ என்று பயந்து அப்போதைய ஹலீஃபாக்களும் கவர்னர்களும் நீதிபதியாக நியமித்த பொழுதும் பதவியும் பாராட்டும் கிடைக்கும் என்ற ஆசைப்படாமல் அதனை ஏற்க மறுத்துவிட்டார். இதனால் ஹலீஃபா ஜாஃபர் அல் மன்சூர் அவரை சிறையில் அடைத்தார். ஹிஜ்ரி 150 அவர் சிறைக்குள்ளேயே மரணமடைந்தார். அவர் இந்த உலகை விட்டு மறைந்தாலும் அவரது நேர்மை, அறிவு, வாழ்க்கை முறை இன்னும் இஸ்லாமியர்களின் மனதில் ஆலமரமாக நிலைத்து நிற்கிறது என்பதே உண்மை. எத்தனை பெரிய கல்வி கற்றாலும் கர்வம் கொள்ளாது வியாபாரத்தில் நேர்மையை பின்பற்றி லாபத்திலும் தன் செல்வத்தையும் அல்லாஹ் கூறிய வழியில் ஏழை எளியோருக்கு பயன்படுத்தியும் மன்னிக்கும் நற்குணத்தை எத்தனை பெரிய செல்வந்தனும் வளர்த்துக் கொள்வதும் கற்ற கல்வியை மற்றவருக்கு எத்தி வைக்க வேண்டும் என்பதே இதிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய படிப்பினை.